ஞானமா தேவனுடைய வார்த்தை வேதத்திலிருந்து நான் கிளைம் பண்ணி அறிக்கை செய்து அதை வைத்து ஜெயிக்கும்படி முன் செல்லும்படி என்னை நிரப்புமப்பா என்று கேட்போம் பிரியமானவர்களே. இல்லைன்னா தேவனுடைய ஞானம் நமக்கு வெளிப்படவே முடியாது, தடையாய் இருக்கும். அதனால பரிசுத்த ஆவியானவரை கேட்போம். உங்களுக்காக விசேஷமா இந்த நேரத்துல ஜெபம் பண்ண போறேன். நீங்களும் கதறி கேளுங்க. எல்லாவற்றையும் மறந்து இந்த நேரத்தில் நான் இந்த ஞானத்துக்கு தான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி, ஆண்டவரே எனக்கு தாரும் என்று சொல்லி கதறி அழுங்க பிரியமானவர்களே. நம் மத்தியில் தான் இருக்கிறார். வாரி வழங்கும்படி ஞானத்தில் குறைவுள்ளவன் எவனோ இருக்கிறானா, என்னிடம் வாருங்கள், என்னிடம் கேளுங்கள் என்று ஆண்டவர் தாராளமா கேளுங்க என்று யாக்கோபில் சொன்னாரே. இப்பொழுது பரமபிதாவர் உங்களுக்கு தாராளமா கொடுக்க வந்திருக்கிறார். அதிக அதிகமாய் அதில் பெற்று நீங்கள் விருத்தி அடையும்படி செய்ய ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஆண்டவரே இந்த ஞானம் வேண்டும் என்று சொல்லி கேளுங்க. குறைவுள்ளவன் நான், தடைப்பட்டு இருக்கிறேன், பயமா இருக்கிறேன், தோல்வி அடைந்திருக்கிறேன், முன்னேற பயமா இருக்குப்பா, வழி தெரியலப்பா, எனக்கு அவ்வளோ குறைவு என் வாழ்க்கையில இருக்குப்பா, அதை வச்சுட்டு என்னால முன்னாடி போக முடியல, எனக்கு உதவி செய்யும் அப்பா என்று கேளுங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி போட வந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரினால் உங்களை நிரப்ப வந்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேளுங்க வாலிபர்களே, சிறு பிள்ளைகளே, இந்த நேரத்திலும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுவார். இந்த நேரத்திலும் அவர் ஆசீர்வாதத்தின் கரம் நம் மீது இறங்குகிறது. தேவாவியானவர் நம் மீது இறங்குகிறார். உங்களை நோக்கி தான் வந்திருக்கிறார். நீரே என்னுடைய பிரியமான செல்ல பிள்ளை, நேசகுமாரன், நேசகுமாரத்தி என்று சொல்லி உங்கள் மீது அவர் நேசத்தை வைக்கிறார், அன்பை வைக்கிறார், உங்களை அவர் கரங்களில் அணைக்கிறார். ஆண்டவர் இப்பொழுது உங்களுக்குள் இறங்கும்படி பரிசுத்த ஆவியானவரினால் நிரப்புகிறார். பெற்றுக்கொள்வோமா? உள்ளத்தை திறங்க பிரியமானவர்களே. இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். ஒவ்வொரு வாலிப பிள்ளையும் ஆண்டவர் அவருக்கென்று தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். அவரோடு சேர்க்கிறார். அவரோடு நின்று ஜெயிக்கும்படி, இவர்களை இந்த உலகத்தில் வித்தியாசத்தை காண செய்யும்படி, எல்லாரை காட்டிலும் ஒரு வித்தியாசமாய் பிரகாசிக்க செய்யும்படி ஆசீர்வதிக்கவே வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சகலவித ஆசீர்வாதத்தையும் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்கிற உங்கள் மீது வைக்கிறார். பிரியமானவர்களே, receive his blessing. இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதமான பரிசுத்த ஆவியானவரை முதலாவது பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு என்று விசேஷித்த விதமாய் உள்ளத்தில் கொளுத்து எரியும்படி வைக்கிறார், வைக்கிறார். இதோ பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு சிறு பிள்ளையும் நிரப்புகிறார், வாலிப பிள்ளையும் நிரப்புகிறார். ஆண்டவரே உங்களோடு துணையாய் நிற்கும்படி உங்களை நிரப்புகிறார், உங்களோடு வருகிறார். ஐயோ, அவருடைய சந்தோஷம், அவருடைய அன்பு, அவருடைய சமாதானம், அவருடைய எல்லா நன்மையும் பரிசுத்த ஆவியானவர் மூலம் உங்களுக்குள் இறங்குகிறது. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா ஏக்கத்தையும் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். அதில் நானே உனக்கு துணையாய் நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்களோடு தேவாதி தேவன் வரும்பொழுது உங்களுக்கு என்ன குறை? உங்களுக்கு என்ன குறை? இப்பொழுது பலன் இறங்குகிறது. பயத்தை எல்லாம் ஆண்டவர் விலக்கி போடுகிறார். குறைவை எல்லாம் விலக்கி போடுகிறார். தோல்வி எல்லாம் இரட்டிப்பான மடங்கில் மறுரூபமாய் வெற்றியாய் மாற்றுகிறார், வெற்றியாய் மாற்றுகிறார். வழியை திறக்கிறார். பிரியமானவர்களே, இப்பொழுது அவர் ஆசீர்வாதங்கள் இறங்குகிறது. எல்லா விதமான தடையும் நீங்கி போகிறது. பிசாசு கொண்டு வரும் தடைகள் நீங்கி போகிறது. எல்லா சவால்கள், எல்லா வஞ்சனைகள், எல்லா பாவ எண்ணங்கள் எல்லாம் நீங்கி போகிறது. அதை மேற்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் நிறைவை இன்னும் வேண்டும் என்று கேட்டு சண்டை போட்டு பெற்றுக்கொள்ளுங்க. உங்களை நேசித்து ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கும் நேரம். நிரம்புங்கள், நிரம்புங்கள், நிரம்புங்கள். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னாரே, பெற்றுக்கொள்ளுங்க பிரியமானவர்களே. பெருக பண்ணுகிறார், பெருக பண்ணுகிறார். ஆம், பெரிய பெரிய காரியங்களை செய்யும்படி இந்த இந்த வருஷத்தில் செய்யற வேண்டிய ஒவ்வொரு காரியத்தை எழுதி வைத்திருக்கிறாரே, அதையெல்லாம் பொக்கிஷமாய் உங்களுக்குள் வைக்கிறார், தருகிறார். அந்த வழிகளை ஸ்தாபிக்கிறார். அதில் மாத்திரம் ஆண்டவர் நடத்துகிறார். அந்த தீர்மானம் மாத்திரம் நிறைவேறட்டும் சுவாமி. அந்த காரியத்தில் மாத்திரம் அவர்கள் சென்று ஜெயம் பெறட்டும், வெற்றி பெறட்டும். Lift them up, Lord, to a great name. இப்பொழுது அவங்க அவங்க துறையில ஆண்டவரே செழித்தோங்கி வளரும்படி உயர்த்தும், ஜெயம் பெறட்டும் சுவாமி. அப்படிப்பட்ட நாமம் அவர்கள் மீது தரித்து இயேசுவே வெற்றியை கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம் சுவாமி. வெற்றியில் நடத்துவதற்கு ஸ்தோத்திரம். பிசாசினுடைய ஒவ்வொரு தடையும் நீங்கி போகிறது, துரத்துகிறார். ஒவ்வொரு ஆவியும் இப்பொழுது மடிந்து போகிறது பிரியமானவர்களே. Thank you Jesus. ஒவ்வொரு சாபமும் விட்டு நீங்கி செல்லுகிறது. ஒவ்வொரு கேடுள்ள வழிகளும் நீங்கி செல்லுகிறது. ஒவ்வொரு பொல்லாப்பின் வழியும் நீங்கி செல்லுகிறது. மனுஷ மாயமாலங்கள் நீங்கி செல்லுகிறது. மனுஷ வீண் பேச்செல்லாம் நீங்கி செல்லுகிறது. அதையெல்லாம் மேற்கொள்ளும்படி, ஜெயம் கொள்ளும்படி ஆண்டவர் உங்களோடு நிற்கிறார். ஞானத்தை அளவில்லாமல் ஊட்டி தருகிறார், ஊட்டி தருகிறார், ஊட்டி தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. விசேஷித்த ஞானம் உங்களுக்குள் எரிகிறது பிரியமானவர்களே. அதுவே ஒளியாய் எளி எரியும், எரியும், ஒளியாய் எரிகிறது. ஆண்டவருடைய ஞானம் உங்களை தனித்து நிற்கும்படி செய்ய, தலைவர்களாய் உங்களை உயர்த்தி நடத்த ஆண்டவர் ஞானத்தை வைக்கிறார். Yes, rise up, Rise up in your spirit, rise up in your mind, rise up under the Holy Spirit. அவருக்குள் பெருகுங்கள் பிரியமானவர்களே, ஞானத்தில் விருத்தி அடையுங்கள், அவர் வழிகளில் விருத்தி அடையுங்கள். God is raising you up. அப்படிப்பட்ட தெய்வீக ஞானம் இறங்குகிறது. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை எல்லாம் அவர்கள் துறைகளில் முதன்மையாய் நிற்கும்படி செய்யும், படிப்பில் முதன்மையாய் நிற்கும்படி செய்யும், காம்படிட்டிவ் எக்ஸாம்லே முதன்மையாய் நிற்கும்படி செய்யும், அவர்கள் துறைகளில் தலைவர்களாய் உயர்த்தும், டாப்பாக உயர்த்தும் சுவாமி. எல்லாரும் அவர்கள் தாலந்துகளில் சிறந்தவர்களாய் உயர்த்தும். தேவ ஆசீர்வாதம் இவர்கள் உம்முடைய பிள்ளைகளை தனித்து நிற்க செய்யட்டும் அப்பா. அபரிவிதமாய் உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு மனதையும் தொட்டு ஸ்திரமாய் பலப்படுத்துகிறார், ஸ்திரமாய் அவருக்குள் ஸ்தாபிக்கிறார். அவருக்குள் மறைந்திருக்கிற செல்ல பிள்ளைகளே, செழித்தோங்குங்கள், வெறு- வெற்றி பெறுங்கள். நன்றி செலுத்துங்க. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.